ஆமாம்
வாழக்கூடிய
ஆமாம். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆத்து வெள்ளம் போல ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நீ ஆத்து வெள்ளம் போல நெஞ்சு ஓடு ராஜா.
அப்படி இருக்க வாழக்கூடிய இடம் இருக்கிறது.
இருக்கு. ஆமாம், உலகமா அந்த உலகமா?
இது பூலகமா அந்த உலகமோ இல்லையோ உனக்கு தெய்வராது.
ஆமாம்
உலகம் என்பதோ ஈரேழு பதினான்கு உலகம்.
ஆமாம். வாத்தா மதாச்சிரும். என்ன என்னடா? ஓ ஈரே எழுபத்தி ஏழுயா?
எப்படாது ஆத்து படிக்க சொல்லு.
என்ன தெரியாது நினைச்சியா? ஓ பொண்ண நீ ஆம்பளை திரும்பி பேசுறா. ஓ ஆம்பளை திரும்பி பேசுறா.
ஆ இப்ப சொல்றான், நான் பேச சொல்றான்.
இப்ப பேசுறா. ஏய் இதே எழுபத்தி ஏழு எங்க வாத்தியார் கத்து கொடுத்துக்கிறாரு.
எப்படா எந்த வாத்தியாரு?
ஒரே ஆம்பளையா இருந்தா, ஒரே அப்பனா இருந்தா, ஒரே அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா எங்க வாத்தியார் மேல கை வச்சு பேசுறாங்க.
போடு பாப்போம். ஆ இருந்தா யார் அவரு?
அப்புறம் அப்புறம் நான் போட்டு காமிக்கிறேன்.
உன் வாத்தியார்கிட்ட போய் வாடா வாடா டேய் வாடா. ஏய் எழுத்துடே எப்படா இது?
அந்த மகளை வர மாட்டானா? இதே எழுபத்தி ஏழுயா? அந்த வாத்தியாரா
ஏய் மாதிரி என்ன வயசுப்பா?
அவருக்கா?
அறுபது வயசு.
ஆ
ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட்
சேர்மன்டா. ஓ இதே எழுபத்தி ஏழுயா?
எப்படா போறா?
போட்டா
போடு.
ஒரு ஏழு மயிர் ஏழு.
ஆ என்னடா ஒண்ணு பேச ஒண்ணு சேர்ந்தா இது யாரு கேட்டா?
பரம்போக்கே பரம்போக்கே.
யாரை கேட்டா? கமிட்டி
புறம்போக்கு ஏழுங்க. அது புறம்போக்கில் ஏமானா வளைச்சு போடலாம்.
ஓ பெருசாகிறது பழிச்சு போட்ட ஆ சின்னதாகிறது.
வளைச்சு போட்டேன். பட்டால காசு இல்லை, காசு கொடுத்து வாங்க முடியாது.
ஆஹா ஐயா டேய் இந்த இடத்துக்கு வந்தா பேசுங்கிறதா இல்லை, எல்லாம் சமம்.
ஆமா, அதனால சின்னதா. ஆமா. ஆ ஆ ஒண்டாலி பண்ணுமா?
ஒன்னா ஒன்னா அது போடு.
போட்டுங்க.
போட்டியா?
ஆ இதுயா?
ரெண்டு இடம் கூட்டு பார்ப்போம். ஆ என்னடா?
அட போங்க. கார்த்தி மாசத்துலயே நான் வந்து பத்து மூட்டை புளியங்காய்
ஓ
குடிச்சிருக்கிறேன். அப்புறம் என்ன
புளியன் காயா
என்ன தலையில பச்சு நீச்சல் அடிக்கிறான்? டேய்
கூட்டிட்டாங்க.
போட்டடா.
ஆ
என்னடா
பூரா வைக்கதாச்சு.
என்னதுயா?
கூட்ட சொன்னீங்க.
ரெண்டு பேரும் கூட்டம் தான் தமிழ்நாட்டு ஒன்றும் நக்கில கூட சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ பதினான்கு.
நாய் கூட்டு கணக்கு பதினான்கு. அதான் உலகம் என்றால் சொர்க்கம், மத்தியம், பாதாளம், பூதளம், மகிதளம், தராதலம், பாதாள உலகம்.
ஆமாம். சொர்க்கம், சத்தியம், பாதாளம், பூதளம், மகனம், கோட்டாலே, அம்மாலே, பாப்பாலே, அம்மாஜியோ, அம்மாஜியே,
அருமோது அருமோது அருமோது
நான் அப்படியே சொல்றேன் கம்யூனிட்டியா நான் அம்மா தெல்ல தெளிவா சொல்றேன்.
என்னங்க?
சொர்க்கம்,
ஆ சொர்க்கம்,
மத்தியம்,
ஆ மத்தியம்,
பாதாளம்,
ஆ
பூதளம்,
ஆ புதலம்,
மகிதளம், தராதலம், பாதாள உலகம் சொல்ல முடியாது.
மை ஆ தராதலம், ஆ பாதாள உலகம். ஆமாம்.
பதினான்கு உலகம் மைய உலகத்தில் என் உலகம் இருக்கிற அந்திர உலகம், ஆகாயத்தில் என் கோட்டை இருக்கிறது அந்திர கோட்டை.
பதினான்கு உலகம். ஆமாம். ஆ அந்திர உலகம். ஆமா. அந்திர கோட்டை.
ஏன் அந்திர கோட்டை என்றால் பூலோகத்திலே ஒரு இடத்திலே நின்று கொண்டிருக்கிறது என் கோட்டையெல்லாம்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
ஆகாயத்தில் ரக கட்டி போற மாதிரி தான்.
ஓ ரெக்க கட்டி ஆ ஆ ஆ ஆமாம்.
எப்படி இறக கட்டி ஒரு பறவையானது எப்படி பறந்து செல்லுமோ ஆ தண்ணியோடு எமது கோட்டையெல்லாம் பறந்து கொண்டே இருக்கும்.
ஆ ஆ பறந்து கொண்டே இருக்கின்றது, காத்தோ அடித்துக் கொண்டே இருக்கின்றது. என் ராஜ்யம் இன்னைக்கு, உங்கள் ராஜ்யம் இன்றைக்கு இல்லை.
பறந்துட்டே இருக்குது.
நீங்கள் ஏமாந்து போயிடுவாய்.
என்ன சொல்ற?
நான் ராஜ்யம், என்
நான் ஏமாந்த பூடு ஒன்ற
போற ரோட்ல
ராஜ்யம் இன்றைக்கு.
ஏமாந்த பூடு ஒன்ற
நீ என்னை ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாது.
அதான் என்ன ஆடிக்குது அப்புறம் என்ன?
இன்னைக்கு இன்னைக்கு ஏங்க இன்னைக்கு கோர ஓட்டுல நாங்க ராஜ்யம் கட்டி வச்சு காத்துல பூரா பறக்கும் போது.
ஓ போற போற வீடு நத்த வீடு வந்தா பரவாயில்லை.
ஆ
என் கோட்டை இருக்குது அந்த உலகத்தில் இருக்கும்படியான என் கோட்டையோ தங்க கோட்டை.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ தங்க கோட்டை, தங்க கோட்டை.
எப்படி தங்க கோட்டை ஒன்று.
ஆமாம்.
என் இளைய தம்பி இருக்கிறானே அவனுக்கு வெள்ளி கோட்டை, இன்னொரு தம்பிக்கு செப்பு கோட்டை.
ஆ வெள்ளி கோட்டை. ஆ செப்பு கோட்டை.
இப்படியாகவே மூன்று கோட்டையிலே வாழும்படியான என் நாமதேவ ஆள வருகிறார்.
ஆ ஆ ஆமாம். ஆ
இப்படியாக மூன்று கோட்டை அமைத்து மூன்று படைகளும் மூன்று திசைகளாக அமர்ந்திருக்கிறது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
எப்படியோ
மூன்று திசையிலும்.
இப்படி இருக்கு.
ஆமாம்.
அதிலே முதல் கோட்டை எம் தங்க கோட்டை, என் நாமதேமோ விமலாட்சன் விமலாட்சன் விமலாட்சன்.
கோட்டை ஆமாம். குலாசுதனுக்கு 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 குலாசுதனுக்கு.
எந்த விமலாட்சன் நினைக்கிறார்? ஏய் விமலாட்சன்.
டேய் என் நஷ்டம் இல்ல, பத்தினி சாபம் படிக்கண்டா.
ஆ என்ன போட்டாடா நீ?
பத்தனா பத்தனண்டா.
ஏண்டா போட்டியா நீ? பத்துன்னு சொல்றவன்.
ஆறு மணிக்கெல்லாம் உன் தேர் திரும்பண்டா.
ஆ எங்கடா திரும்ப எங்கடா திரும்ப என் தேரியா? என் தேரி அம்மா நிக்கிறீங்க. ஏய் விமலாட்சன்.
ஆ
ஆ விமலாச்சதன்.
இப்படியாகவே இளைய தம்பி கமலாட்சன், இன்னொரு தம்பி வித்யுத் மாலி.
ஆமாம். கமலாச்சதன். ஆமாம். ஓ விற்கிறாரு அவர்தான், அவர் தான் விற்கிறாரு.
மகாராஜா நம்ம சாமான மாத்துங்க.
டேய்
ஆ
இப்படியாகவே மூன்று பேர் நாங்கள் பிறந்தோம்.
ஆமா பிறந்து.
அப்படி பிறந்து பிறக்கும் தருவாயிலே ஏன் இந்த உலகத்தை எல்லாம்
ஆமாம். ஆமாம்.
ஆமாம்
கட்டி ஆள வேண்டும் என்று என் மூவருக்கு ஒரு ஆசை.
ஆமாம். ஆ
ஆகையாலே போற நேரத்தில்
ஆமாம்.
ஆமாம் ஐயா ஆ
கடும் தபத்தை புரிந்தோம். முள்ளிலே சிலது காலம், கல்லிலே சிலது காலம்,
சிலது
ஆ ஆமாம்
நெருப்பிலே சிலது காலம், நீரிலே சிலது காலம், தலை கீழாகவும் காலை மேலே ஊன்றிக் கொண்டு தலை கீழாகவும் கடும் தபத்தை செய்தோம்.
சிலது காலம். ஆமாம். ஆ ஆ கடந்த மட்டை செய்தீங்க.
எப்படியே கடும் தபம் கடும் தபத்தை செய்து ஒன்று வட்டால் உண்டு வாழ்வு, ஓடி வாழ்ந்தால் கோடி நன்மை
கடந்த மட்டை. ஆமாம். செய்து. ஆமாம். கோடி நன்மை. ஆமாம்.
ஆமா
என்ற பன்மைக்கிணங்கு நான் மூன்று பேருமாகவே ஆளுக்கு ஒரு திசையாக நின்று நான் தவத்தை செய்தோம்.
ஆமாம். நின்று. ஆமாம்.
இவர் பக்கம், இவர் பக்கம்,
ஆ
ஆமா
நான் ஒரு பக்கம், ஆளுக்கு ஒரு திசையாக நின்று கொண்டு கடும் தவத்தை செய்தோம்.
ஆமாம். ஆமாம்.
ஆ
தவத்திற்கு கண்டு காற்று கொடுத்தார் சிவபெருமான்.
ஆ ஆ ஆமாம். ஆ
காற்று கொடுக்க அந்த நேரத்தில்
ஆமாம்
ஆ ஆ யாது வர வேண்டும்.
அப்பா யாது வர வேண்டும் என்று கோரி தவம் இருந்த காரணம் என்ன என்று கேட்டபோது இந்த உலகத்தை கட்டி ஆள வேண்டும்.
ஆ ஆமாம். ஆமாம். ஆமாம்.
யாரை பார்த்தாலும் எனக்கு கை கட்டி வாய்ப்பத்தி மௌனம் சாதிக்க வேண்டும் ஒரு பேராசையாக வாழ்மை என்று வரத்தை கேட்க கேட்ட வரத்தின் பிரகாரம் அப்படியானால் கட்டி ஆள்வது என்பது இது சாத்தியம் கிடையாது.
ஆ ஆ ஆமாம். ஆமாம். ஆ ஆமாம். வரத்து கேட்டு. ஆமாம். ஆ ஆ ஓ கிடையாது.
வேண்டுமானால் உங்களுக்கென்று ஆகாயத்தில் ஒரு கோட்டை அமைத்து கொடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ அமைத்து கொடுக்கின்றேன்.
அந்த கோட்டையிலே உங்களை கொல்ல நினைக்கும் நினைப்பதெல்லாம் அந்த கோட்டை கண்டபோது திடுக்கிட்டு ஓடுவார் என்று வரங்களை கொடுக்க கொடுத்த வரத்தின் பிரகாரம் ஆளுக்கு ஒரு கோட்டையாகவே எப்படியோ தங்க கோட்டை, வெள்ளி கோட்டை, இரும்பு கோட்டை இது அமைக்க ஐயா வெறும் கோட்டையில் ஓடுத்து இருக்குமானால் எப்படியோ என்றைக்கா இருந்தாலும் ஓரத்தில் இருக்கின்ற கோட்டைக்கு ஆபத்து உண்டு.
ஆ ஆ ஆமாம். ஆ ஓடுவார். ஆமாம் ஆ ஆமாம். ஆ தங்க கோட்டை, வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டை. ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம்.
ஆயிரம் ஆண்டு என் கோட்டையானது நான் எங்க நினைக்கிறோமோ ஆங்காங்கே சென்று கொண்டே இருக்க வேண்டும், நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று உரைக்க கேட்ட வரத்தின் பிரகாரம் அந்த கோட்டையானது
ஆ ஆமாம். இருக்க வேண்டும். ஆ ஆமாம்.
ஆமா,
பறந்து செல்லும்
ஆமாம்.
பறந்து செல்லும்
என்று வரங்களை கொடுத்தார்.
ஆ ஆமாம்.
ஐயா அது மட்டும் முடியாது, நான் ஒருவேளை நான் எங்களை வெல்ல வேண்டுமானால்
ஆ ஆ
ஆ ஆமா
கொல்ல வேண்டுமானால் நான் எப்படி ஒற்றுமையோடு இருக்கிறோமோ இப்போ எப்படி மூன்று திசைகளும் நின்று வரங்களை பெற்றோமோ அது போன்று இந்த கோட்டைகளும் மூன்று திசையில் இருக்க வேண்டும்.
ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்படி இருக்குமானால் ஒருவேளை எங்களுக்கு மரணம் கிட்டுமானால் இந்த மூன்று கோட்டைகளும் ஒரே நேர்கோட்டில்
ஆ ஆ ஓ ஆமாம். ஆமாம். ஒரே நேர்கோட்டில், ஒரே நேர்கோட்டில்.
எப்படியோ ஒரே நேர்கோட்டில் எப்போது வருகிறதோ அன்றைக்கு மரணம் கிட்ட வேண்டும்.
ஆ ஆமாம். ஆமாம்.
அது வரையில் அந்த காரணம் சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆமாம்.
எமனை எதிர்த்து வந்தாலும் எங்களை வெல்ல முடியாது, எங்களை மரணம் கிட்டக்கூடாது என்று வரங்களை பெற்றோம்.
வெல்ல முடியாது. ஆமாம். ஆ வரங்களை பெற்றீங்க. வரங்களை பெற்று ஒரே நேர்கோட்டில் யார் வருகின்றார், எப்ப வருகின்றாரோ அப்பயே மரணம் கிட்டும்.
சுரேஷ் அந்த கடையில உரம் வாங்கினல்ல ஏங்க
அவன் ஆம்பளையா இருந்தா இந்த பக்கம் திரும்ப சொல்றான்.
கிளம்பு. ஏய் ஏய்
மணல் அடிச்சான்ல அவனை இப்ப திரும்ப சொல்றான். ஏய் இப்ப திரும்ப சொல்றான். நான் பேசிக்கிறேன்டா. அவன் தான் மட்டிக்கிறதா கீசிடுவானா, இல்ல மயிர புடிங்கிடுவானா, இல்லையா சூத்ததான் புடிங்கிடுவானா, இல்ல சூத்ததான் கடிச்சிருவானா?
யாரவன்?
என்னங்க? இல்லைங்க
ஆ இப்ப திரும்பிட்டு நான் சொல்றேன்.
மகாராஜா, அவனை சொல்றேங்க.
ஓ இல்ல வேற மாதிரி கேட்டு இந்த பாரு, எந்த வேஷக்காரரும் யாரும் சத்ராதி இல்லை.
ரெண்டு பேரும் அங்க மகாராஜா.
ஆனா போற வேஷக்காரன் ஒரு ஆளு மட்டும் இந்த வாயுதேவ சத்ராதி.
சத்ராதி
ஆமாங்க
மற்ற வேஷக்காரர் எல்லாம் சும்மா கூட நின்று ஆட்டு போடலாம்.
அவனுக்கு.
இந்த படத்தை கட்டி நிற்கும் போது தான் தெரியும் காத்தோட மகிமை என்னன்னு.
ஆமா, அவன் எனக்கு நண்பன்.
யாரு கெட்டியான போற எல்லாரும் அவன் நண்பன்.
அவன். ஆமா,
நாங்க சொன்னா வருவாரு.
போற வேஷக்காரன் அவன் எதிரியே,
எதிரி.
ஆமா,
முதல் எதிரியே இந்த காத்து காத்து இல்லையா?
காத்தவராயன், காத்தவராயன் தான் எதிரி, எதிரி.
இந்த காத்துறான் தான் நாம என்னடா துரோகம் அவனுடைய.
கழுத்து மேல போய் நாலு அடிச்சுட்டு வாங்க போங்க.
டேய், இப்படியாக சிவபெருமானே
ஆமா
ஆமா.
அந்த இடத்துல கோட்டை இருந்தாலும் இந்த கோட்டை மூன்றும் எப்பொழுது ஒரே நேர்கோட்டில் வருகிறதோ அன்று மட்டுமே எங்கள் மூவருக்கும் எப்படி ஒரு கோட்டை இருக்கு இருக்கும் பொழுது மரணம் கிட்டுகிறதோ என் மூவருக்கும் ஒரே நேரத்தில் மரணம் கிட்ட வேண்டும் என்று சில பல வரங்களை பெற்றோம்.
வருகிறதோ. ஆமாம். ஆமாம். ஒரே நேரத்தில் மரணம் கிட்ட வேண்டும். ஆமாம்.
பெற்ற வரத்தின் பிரகாரம் இந்த மூன்று கோட்டைகள்
ஆமாம். மூன்று கோட்டைகளும் மூன்று திசைகளாக இருக்கின்றது. ஆமாங்க.
அதிலே முதல் கோட்டை எமது தங்க கோட்டை, இரண்டாவது சந்தித்த வெள்ளி கோட்டை, மூன்றாவது சந்தித்த இரும்பு கோட்டை, ஆளு கோட்டை சென்று
தங்க கோட்டை, வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டை. ஆமா, ஆளுக்கு ஒரு திசையா நிக்கிறீங்க.
இல்லையா?
ஆமாம்.
மகாராஜா இப்ப திரும்பி பேசுங்க.
ஏய், அவன் திரும்ப மாட்டான்டா. அவன் அவன் வவுத்துக்கு சோறு துண்ணா திரும்புவான்.
மகாராஜா, எங்களுக்கு சந்தேகங்க.
ஓ என்னடா
ஆண்டவன் படிச்சாரு, எங்களுக்கும் படிச்சாரு.
என்னன்னு
உங்களுக்கு மட்டும் தங்கத்துல படிச்சு வச்சுக்கிறாரு பாருங்க. கோட்டையா தங்கத்துல ஆ என்னங்க
என்னத்துல கொட்டை கொட்டையா? கண்ணாட்டியா? கொட்டை இல்லடா, கோட்டை.
கோட்டையா?
கோட்டைக்கு பேசுற ராஸ்கல்.
ஏங்க?
ஏய், இப்படியாவே கோட்டை அமர்ந்து வீர பிராமண பராக்கிரமத்தோடு ஆட்டு மாவு மொத்தம் கால் அடி பாடுபட்டு ஆ ஆனா
ஆ ஆமா ஆ ஆமா. எங்க சந்தோஷங்க இன்னைக்கு. ஆமா, நேத்து பூரா அடிச்சு புழிஞ்சிங்கல்ல, கவுந்தாச்சு பாரு.
ஓ ஓ ஓ
என்னங்க மோல்கார் மோல்காரா, இன்னைக்கு போய் மிளாந்தாச்சு படுக்கவே முடியல. நேத்து அடிச்சு அடி இடி மாறிக்குது.
ஆ ஏய், நேத்தாவது பக்கத்துல ஒரு வீடு இருக்குடா, காத்துரா மாசம் இருக்குது.
நேத்து நீ ஒரு அடி வாங்கடா.
ஆ ஆ நீ சுத்தமா கலா கலாநாயகர் சூரிய கைட்டு கீழே போகும்போது என்னண்ணே
நான் அக்ரிமெண்ட் போட்டு வந்துக்கிறேன் இன்னைக்கு. தாத்தா வராங்கிட்ட
இன்னைக்கு பூரா அடிக்கணும்.
என்னண்ணே?
இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் ஒண்ணும் இல்ல.
ஆ ஆ ஓ
ரெண்டு நேத்தா ரெண்டு பேரும் வந்தானுங்க, இன்னைக்கு மூணு பேர் வந்தானுங்க. இன்னைக்கு மூணு பேர் என் மயிரை புடங்க முடியாது.
ஆடம் ஆட்டம் மயிர போட முடியாதா? ஏய், இப்படியாவே மூன்று கோட்டைக்கு அதிகார கத்தன் விமலாட்டன் கமலாட்டன் விளக்கம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமாங்க.